அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக நம் ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில் நாம பார்க்க இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம், ரிஷப லக்கணத்திற்கு யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் யோகத்தை செய்யும், எப்படி இருந்தால் யோகத்தை செய்ய முடியாத நிலையில் இருக்கும், அப்படி செய்ய முடியாத நிலையில் இருந்தால் அதை என்ன செய்தால் அது யோகத்தை செய்வதற்கான நிலையை ஏற்படுத்தலாம். இந்த மூன்று விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல யோகாதிபதி யாருன்னு உங்களுக்கு தெரியும். ரிஷப லக்கணத்திற்கு நாலாம் அதிபதியான சூரியன், ரெண்டு ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதன், ஒன்பது பத்தாம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சனி, இந்த மூன்று பேரும் யோகாதிபதிகள். இப்படி மூன்று பேரும் யோகாதிபதிகள் அப்படின்னா இவர்கள் அவரவருடைய சாரத்திலே இருந்தாலும், எங்கே இருந்தாலும் சரி, எங்கே வேணாலும் இருக்கட்டும், அவரவருடைய சாரத்தில் இருந்தாலும் அல்லது அவர்களுக்குள்ளேயே மாறி மாறி சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் ஐந்தாம் ஆதிபத்தியமும் ஒன்பதாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய கிரகங்களின் சாரத்தில் இருந்தாலும் நன்மையை செய்யும். இது ஒன்று. இரண்டாவது, அப்படி நல்லவர்களுடைய சாரத்தை இருப்பதோடு அவர்கள் ஆட்சி உச்ச நிலையை பெற்றால் மிகுந்த நன்மையை செய்துவிடும், மிகுந்த நன்மையை செய்துவிடும். சார், இப்போ ஒரு ரிஷப லக்கணத்திற்கு சனி யோகாதிபதி என்று சொல்கிறீர்கள். ஆறாம் இடத்தில் சனி துலாத்தில் உச்சமடைவார். அப்படி உச்சமடைந்திருக்கக்கூடிய சனி கூட யோகத்தை செய்யுமா அப்படின்னா, மறைவு ஸ்தா மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் உச்சம் பெற்றதற்கான ஒரு பலனை அது செய்தே தீரும். அப்படி செய்யக்கூடிய அந்த யோகாதிபதியாக வரக்கூடிய சனி வாங்கியிருக்கக்கூடிய சாரம்தான். ஏன்னா உச்சம் பெற்றால் ஒன்று சித்திரை செவ்வாயோட சாரத்தை வாங்கியிருக்கணும், இல்லைன்னா விசாக நட்சத்திரத்தில் எட்டு பதினொன்று கூடிய சாரத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாத நிலையில் ஆகிவிடும். அப்ப ராகுவின் சாரத்தில் இருந்தால் நன்மையை செய்துவிடும். இதெல்லாம் உற்று நோக்கி பார்க்கணும். ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் கூட நல்லவருடைய சாரத்தில் இருக்கும்போதுதான் அதீதமான நன்மையை செய்யும். பத்தாம் இடமான கும்பத்திலோ ஒன்பதாம் இடமான மகரத்திலோ சனி இருப்பது நன்மைதான், நல்லதை செய்யும். என்றாலும் கூட மகரத்தில் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது இன்னும் நல்ல பலனை செய்யும், இன்னும் நல்ல பலனை செய்யும். ஏன்னா அங்க திருவோண நட்சத்திரத்தை வாங்கும்போது லக்கண அசுபரான சந்திரனுடைய சாரத்தில் சனி அமர்ந்தால் நன்மையை செய்ய முடியாமல் போய்விடும்.
அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்தில் அமர்ந்து மகரத்தில் இருக்கிற சனி ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட மாரக ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாயினுடைய சாரத்தில் இருப்பது என்பது ஒரு சின்ன மைனஸை ஏற்படுத்தத்தான் செய்யும். ஆட்சி பெற்றதற்கான பலனை செய்தாலும் கூட இந்த சாராதிபதி அந்த பலனை செய்ய விடாமல் தடுப்பார். கும்பலக்கணத்தில் இருக்க இருக்கக்கூடிய சனி ஆட்சி பெற்றிருந்தாலும் கூட ஆட்சி பெற்ற சனி அவிட்ட மூணு நாளில் அமர்ந்து செவ்வாயினுடைய சாரத்தில் இருந்தாலும் ஒரு நல்ல பலனை செய்வதில் சிரமங்கள் ஏற்படும். அங்கு சதய நட்சத்திரம் வாங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் சனி நல்லதை செய்யும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணில் அமர்ந்து கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி எட்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய குருவோட சாரத்தில் அமர்வது என்பது யோக பலனை கொஞ்சம் தடுக்கவே செய்யும் இந்த குரு. இப்படி ஆட்சி உச்சம் பெற்றாலும் கூட அவர்கள் செய்யக்கூடிய நற்பலன்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் சாராதிபதிக்கு உண்டு. ஆகையினாலதான் நல்ல இடத்துல இல்லாவிட்டாலும் கூட நல்லவனுடைய சாரத்தில் இருந்தால் அந்த சாராதிபதி மிக சிறந்த நல்ல பலனை ஏற்படுத்தி தந்து விடுவார் அப்படின்னு நான் சொல்றதுக்கான காரணமே அதுதான். உதாரணத்துக்கு இதே ரிஷபலக்கணத்திற்கு யோகாதிபதியாக வரக்கூடிய சூரியன் எடுத்துக்கொள்வோம். அந்த சூரியன் ரிஷபலக்கணத்திற்கு எட்டாம் இடமான தனுசுவில் இருக்கிறார்னு வச்சுக்கொள்வோம். இப்ப தனுசுவில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருக்கிறார்னு வச்சுக்கிறோம். தன்னுடைய சுயசாரத்தில் அவரே ஒரு யோகாதிபதியாக வந்து அவருடைய சாரத்திலே அமர்ந்து எட்டாம் இடத்தில் மறைவு பெற்று இருந்தாலும் கூட, இப்ப எட்டில் மறைந்த கிரகம் யோகத்தை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவரும் ஒரு யோகாதிபதியாக வந்ததனால் எட்டில் மறைந்த சூரியனும் கூட நன்மையை செய்துவிடும். இதெல்லாம் உணர்ந்து நீங்க ஜாதக பலன் பார்க்கும் பொழுது மிக அற்புதமாக அமைந்துவிடும். இதே சூரியன் இதே சூரியன் ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கன்னியில் அமர்ந்து அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் உத்தர நட்சத்திரத்தில் வாங்கியிருந்தாலும் நன்மையை செய்துவிடும். சரியா? இப்போ யோகாதிபதி, அடுத்த யோகாதிபதி புதனை பார்ப்போம். இந்த புதன் சார் லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். யோகாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. ஆமாம். இப்போ மூன்று கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். கடகத்தில் அமர்ந்த புதன் அவருடைய சொந்த சாரமான ஆயிலிய நட்சத்திரத்தில் இருந்துட்டாருன்னா நன்மையை செய்துவிடும். இதைத்தான் நம்ம ரொம்ப கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
சார் பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாளில் இருந்து கடகத்தில் இருக்கிறார், அதுவும் நன்மையை செய்துவிடும். ஏன்னா ஒன்பதாம் ஆதிபத்தியம் ரிஷபலக்கணத்துக்கு ஒன்பது பத்து கூடிய சனீஸ்வரருடைய சாரத்தை வாங்கியிருக்கிறார். இப்படி சாராதிபதி யார் என்று அறிந்து அந்த சாராதிபதி நம்ம லக்கணத்துக்கு யோகாதிபதியா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, கெட்டவனும் கூட நல்லவனுடைய சாரத்தில் இருந்தால் அந்த நல்லவன் செய்யக்கூடிய யோக பலனை கெட்டவனும் சேர்ந்து செய்து விடுவான் அப்படிங்கிறதான் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம். இப்போ பாருங்க, லக்கண சுபர் நல்லவன் சாரத்தில் இருக்கணும். நல்லவன் சாரத்தில் இருப்பது மட்டுமல்ல, ஆட்சி வீடு, உச்ச வீடு, நட்பு வீட்டில் இருந்தால் இன்னும் நன் நன்மையை அதீதமான நன்மையை செய்துவிடும். என்றாலும் கூட நல்லவர்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதியினுடைய சாரத்தில் இல்லாமல் ஒன்று ஐந்து ஒன்பது ரிஷபலக்கணத்துக்கு மட்டும் விதிவிலக்கு, ஒன்னாம் ஆதிபத்தியம் பெற்றக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கக்கூடாது. சரியா? அப்படி யோகாதிபதியினுடைய சாரத்தில் இருந்துவிட்டால் அது நன்மையை செய்யும். எப்போ நன்மையை செய்யாது? மூணு ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தாலோ நீச்சம் பெற்று அமர்ந்தாலோ நன்மையை செய்ய முடியாமல் போய்விடும். அதே மாதிரி ஒரு கிரகம் உச்சம் பெற்று வக்கரமும் பெறக்கூடாது, அதுவும் நன்மையை செய்யாமல் போய்விடும். நன்மையை செய்யக்கூடிய நிலைக்கு இன்னொன்றும் இருக்கிறது. ஒரு கிரகம் யோகாதிபதியாக வந்து நீச்சம் பெற்று வர்க்கோத்தமம் பெற்றாலும், நீச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருந்தாலும், நீச்சம் பெற்று நீச்ச பங்கமாகி இருந்தாலும் அந்த யோகாதிபதி நல்ல பலனை செய்தே தீருவார். இப்படி ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த கிரகங்கள் நிலையை அறிந்து ஆட்சி பெற்றிருக்கிறதா, உச்சம் பெற்றிருக்கிறதா, நீச்சம் பெற்றிருக்கிறதா, வக்கரம் பெற்றிருக்கிறதா, வர்க்கோத்தமம் பெற்றிருக்கிறதா, நீச்சம் பெற்ற கிரகத்திற்கு இடம் கொடுத்த ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்றால் நீச்ச பங்கம்னு சொல்லியிருக்கிறோம், அந்த மாதிரி ஏதாவது கிரகங்கள் பலம் பெற்றிருக்கிறதா, இப்படி பல விஷயங்களை ஒரு நிமிடத்திற்குள்ள நீங்க உள்வாங்கி ஆராய்ந்து அந்த பலனை சொல்லும் பொழுது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை நீங்கள் மிக சரியாக சொல்லும் பொழுது மிக அற்புதமான பலனாக வந்திருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் சொல்லலாம். சரியா? சரி சார், யோகாதிபதி நல்லது செய்யக்கூடிய நிலையில் இல்லாமல் இருக்கிறார். அதாவது நல்லவன் தான் கெட்டவனுடைய சாரத்தை வாங்கி இருக்கிறார், அல்லது நல்லவன் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார், அல்லது நல்லவன் உச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கிறார். உச்சம் பெற்று வக்கரம் பெற்ற கிரகம் நீச்ச பலனைத்தான் செய்யும். அந்த மாதிரி உச்சம் பெற்று வக்கர நிலை பெற்று நல்லா இல்லாமல் இருக்கிறார். என்ன சார் செய்கிறது? அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் சிறப்படைவதற்கு அந்த கிரகத்தை வழிபடலாம், அந்த கிரகத்தின் அதிதேவதையை வழிபடலாம், அந்த கிரகத்திற்கு உரிய விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம முன்னோர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். சரியா? ஜாதகம் பார்க்கணும் சார், உங்களை ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை தெள்ள தெளிவாக ஜாதக பலனை எடுத்து கூறி உங்களுக்கான யோகாதிபதிகள் பலம் எழு இழந்திருந்தால் அதை எப்படி பலப்படுத்தலாம், அதற்கான பரிகார விஷயங்கள் என்ன, அதனை வழிபடுவதற்கான முறை என்ன, அந்த அதிதேவதை வழிபடுவதற்கான முறை என்ன என்பதை தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்ல நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை முழுவதுமாக ஆய்வு செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.